நெல்லையில் பாரம்பரிய கலைகளை மீட்டெடுக்கும் வகையில் நாட்டின் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு 77 நிமிடங்கள் தொடர் சிலம்பம் மற்றும் வாள் சுற்றும் உலக சாதனை நிகழ்வு பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் நடைபெற்றது. இதில் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் பாரம்பரிய கலைகளை இன்றளவும் பயிற்றுவிக்கும் பயிற்சி கூடங்கள் ஆங்காங்கே செயல்பட்டு வருகிறது. அந்த வரிசையில் செயல்படும் திருமலை சிலம்பம் விளையாட்டு கலைச்சங்கம் சார்பில் பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் 77 நிமிடங்கள் தொடர் சிலம்பம் மற்றும் வாள் சுற்றும் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வை திருமலை சிலம்பம் விளையாட்டு கலைச்சங்கம் மற்றும் All India Book of Record இணைந்து நடத்தின. இதன்படி 77 நிமிடங்கள் தொடர் சுழற்சி முறையில் வாள் மற்றும் சிலம்பம் சுற்றும் சாதனை நிகழ்வு பாளையங்கோட்டை வ உ சி மைதானத்தில் திருமலை சிலம்பம் பள்ளியின் குரு டாக்டர் சங்கரன் ஆசான், போட்டி இயக்குனர் கணேசமூர்த்தி ஆகியோர் சாதனை நிகழ்வை தொடங்கி வைத்தனர். திருமலை சிலம்பம் பள்ளியில் சிலம்பம் பயின்ற அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 602 மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் 200 மாணவர்கள் வாள்வீச்சும், 200 மாணவர்கள் இரட்டை கம்பம் வீச்சும், அடுத்து ஒற்றை கம்பத்தில் சிலம்பம் வீசும் மாணவர்கள் 100 பேர், மூன்று கம்பம் சுற்றுபவர்கள் 102 பேர் உள்பட கலந்து கொண்டனர். தொடர்ச்சியாக சிலம்பம் மற்றும் வாள் சுற்றும் விளையாடினர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் சிறப்பு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
சுத்துறவங்களுக்கு வந்து மகாகுரு டாக்டர் டி சங்கரன் ஆசான் அவர்களை இந்த குழு சார்பாக
ஹலோ சிவமணி, அடுத்த டீம் உள்ள வரட்டும். அந்த கடைசி லைன் வாங்க, இங்க வாங்க, வாங்க, வாங்க. கடைசி லைன் வாங்க. அப்படியே அந்த லைன்ல நிக்கிறவங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆயுதங்களை வந்து இவர்கள் எல்லாரும் கையாளுறாங்கன்னா அவங்க மனம் வந்து இப்பொழுது நமது ஆசான்.